இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை போர் குற்றவாளியாக அறிவித்து கைது செய்ய வலியுறுத்தி கோவையில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இஸ்ரேல் பயங்கரவாத அரசுக்கு எதிரான கொள்கையை இந்தியா வகுக்க வேண்டும் என்றும் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. மாவட்ட தலைவர் அப்பாஸ் தலைமையில் உக்கடம் பகுதியில் நடைபெற்ற போராட்டத்தில் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், முதியவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு காசா மக்களுக்கான குரல் எழுப்பினர். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தின் மாநில செயலாளர் அன்சாரி பேசுகையில், இஸ்ரேல் உடனான உறவுகளை இந்திய அரசு உடனே துண்டிக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கோவை மாநகர மாவட்டத்தின் சார்பில் பலஸ்தீனுடைய கடைசி எல்லை ரஃபாவிலே அகதி முகாம்களிலே தூங்கி கொண்டிருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான பலஸ்தீன் மக்கள் மீது இஸ்ரேல் பயங்கரவாத நாட்டினுடைய அத்துமீறிய அராஜக போக்கால் அப்பாவி மக்கள் மீது விமானத்தின் மூலமாக குண்டுகளை வீசி பல நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டதை நினைவு கூர்ந்து அவளுக்கு ஆதரவு கரம் கொடுக்க வேண்டும். பாலஸ்தீன் நாட்டை உலக நாடுகள் அங்கீகரித்ததை ஐநா மன்றமும் ஏற்று அதற்கென்று சட்டப்பிரிவுகளை உருவாக்கி அது ஐநாவினுடைய உறுப்பு நாடாக அங்கீகரிக்கப்பட்ட நாடாக ஆக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்னிறுத்தியும், இந்திய அரசாங்கம் இஸ்ரேல் பயங்கரவாத நாடுகளிலே இருந்து தங்களுடைய தூதர்களை திரும்ப பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், இந்தியா போன்ற உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக கட்டமைப்பை கொண்ட நாட்டினுடைய ஆதரவு அப்பாவி பொதுமக்கள் மீது இருக்க வேண்டும். போரின் மீது, வன்முறையின் மீது, பயங்கரவாதத்தின் மீது நம்பிக்கை கொண்ட எந்த நாடும் எந்த மனிதர்களும் நீண்ட நெடுங்காலங்களாக வரலாற்றிலே நிலைத்ததில்லை என்கிற அடிப்படையை மையமாக வைத்து இந்திய திருநாடும் தங்களுடைய ஆட்சியாளர்கள் மூலமாக ஐநாவிலே பலஸ்தீனுக்காக வேண்டி உரத்த குரலிலே அவர்கள் தங்களுடைய ஆதரவை கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். சிறப்பு அழைப்பாளராக மாநில செயலாளர் ஐ அன்சாரி பாய் அவர்கள் உரையாற்றினார்கள். அது நம்ம கேட்டோம். இந்த நிகழ்வின் மூலமாக அப்பாவி மக்கள் பாதிக்கப்பட்ட அந்த நிகழ்வை நம்ம சிறுவர்கள் மூலமாக அவர்கள் அடிபட்டு காயப்பட்டு ரத்தம் சிந்தக்கூடிய அந்த காட்சிகளையும் இந்த சிறுவர்கள் மூலமாக நாம இங்க நம்ம காட்டியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் மனித நேயத்தில் நம்பிக்கை இருக்கக்கூடிய எந்த ஒரு நியாயவான்களும் நீதிமான்களும் நடுநிலைவாதிகளும் இத்தகைய இஸ்ரேலுடைய அராஜக போக்கை எதிர்க்க வேண்டும், அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதை பாதுகாக்க வேண்டும் என்கிற செய்தியை இந்த ஜமாத்தின் மூலமாக நாம் உலகிற்கு அறிவிக்கின்றோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய கோவை மாநகர மாவட்ட தலைவர் கோவை அப்பாஸ்.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.